அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami பிரச்சாரத்தில் தவெக கொடி காட்டப்பட்டது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், தன் கட்சி தொண்டர்களை வைத்தே தவெக கொடியை தூக்கி பிடிக்க வைத்துள்ளார் Edappadi Palaniswami. இதிலிருந்தே தெரிகிறது விஜயின் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல பழனிசாமி தயாராகிவிட்டார் என்று. எங்கள் தலைமையில்தான் ஆட்சி அமையும் என விஜய் சொல்கிறார். பழனிசாமி அதற்கு தயாராகிவிட்டாரா? விஜய் தலைமையை ஏற்கும் வகையில் அதிமுக பலவீனமாகிவிட்டதா? விஜய் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் பாஜகவை கழட்டிவிட யோசிக்க மாட்டார் Edappadi Palaniswami. விஜய் அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக அதிமுக தொண்டர்களை வைத்து தவெக கொடியை காண்பிக்கின்றனர் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு எதிராக அரசின் மேல்முறையீடு தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும் என்ற கருத்தின் அடிப்படையில் தான் சிபிஐ விசாரணை தேவையில்லை என அரசு மேல்முறையீடு செய்திருக்கும். உரிமைகளை விட்டுத்தரக்கூடாது என்பதற்காகவே சிபிஐ விசாரணை கோரிய வழக்குகளில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. இப்படி கூறுவதால் திமுகவை நான் ஆதரிப்பதாக சொல்ல வேண்டாம் என்று கூறினார். மேலும் செய்திகளுக்கு எங்கள் BehindMe News சேனலோடு இணைந்திருங்கள்.